Cricket விளையாடுபவர்களுக்கு, cricket ரசிகர்களுக்கு ஒரு சாதாரண தெரு cricket டை கூட நின்று சில நிமிடங்கள் ரசித்துச் செல்வார்கள். நம்ம ஊரு நம்ம கெத்து என்று தமிழ்நாடு பிரீமியர் லீக் தற்போது ஜூன் 5ஆம் தேதி தொடங்கி நடைபெறுகிறது. நம்ம ஊர் பசங்க விளையாடும்போது அதை பாக்குறதுக்கு சந்தோஷமா இருக்கு. இன்டர்நேஷனல் அளவு cricket இல்லை என்றாலும் இந்த தொடரும் சற்று விறுவிறுப்பாக தான் இருக்கிறது. திண்டுக்கல் அணியில் ரவிச்சந்திரன் அஸ்வின் கேப்டன் ஆக இருக்கிறார். கோவை அணிக்கு சாருக் கான் கேப்டனாக இருக்கிறார். சேப்பாக் அணிக்கு பாபா அப்ராஜித் கேப்டனாக இருக்கிறார். இந்த அணியில் விஜய் சங்கர் இருக்கிறார். திருப்பூர் அணியில் சாய் கிஷோர் கேப்டனாக இருக்கிறார். வேக பந்துவீச்சாளராக நடராஜன் இருக்கிறார். இப்படி இந்திய cricket அணி மற்றும் IPL போட்டிகளில் விளையாடிய நமது தமிழக வீரர்கள் பங்கு கொள்ளும் இந்த போட்டிக்கு தமிழர்களாகிய நாம் ஆதரவு தர வேண்டும். கோவை கிங்ஸ் மற்றும் திண்டுக்கல் டிராகன் விளையாடிய போட்டியில் கோவை அணி சார்பில் 149 ரன்கள் அடித்தனர். அதனை 17.2 ஓவர்களில் திண்டுக்கல் அணி அடித்து வெற்றி பெற்றது. திருப்பூர் மற்றும் சேப்பாக் அணிகள் மோதிய போட்டியில் திருப்பூர் அணி 173 ரன்கள் அடித்தது. அதனை சேப்பாக் அணி 16 ஓவர்களில் 174 ரன்கள் அடித்து வெற்றி பெற்றது. நெல்லை கிங்ஸ் மற்றும் திருச்சி சோலாஸ் அணிகள் இன்று விளையாடுகிறார்கள். நம்ம ஊரு cricket வீரர்களுக்கு நாம் ஆதரவு கொடுப்போம்.